ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று ஹோப் எய்ட்ஸ் அறக்கட்டளை திருநெல்வேலி எய்ட்ஸ் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான இல்லம் பகுதியில் காலை எட்டு மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான இட்லி சாம்பார் சட்னி பூரி ஆகியவை சுமார் முப்பது நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருநெல்வேலி பாரதிநகர் திரு சங்கரமூர்த்தி அவர்களின் அம்மா நினைவு நாளை முன்னிட்டு இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சுப்பிரமணியன் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு நன்றி வணக்கம்